அமெரிக்காவில போர்டு மோட்டார் நிறுவனம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த நிறுவனத்துல என்ன பண்ணுகிறார்கள் என்று சொன்னால், வருடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்ந்தெடுத்து 8 மதங்களிலிருந்து அந்த மதவாதிகளை, ஆன்மீகவாதிகளை அந்த நிறுவனத்துக்கு அழைத்து வந்து அங்கே இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய அந்த ஆட்களுக்கு வந்து பயிற்சிகளை கொடுக்கிறார்கள், ஆன்மீக பயிற்சிகளை கொடுக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி என்ன செய்யறோம், சர்வசாதாரணமா பார்க்கிறோம். அந்த நிறுவனத்துல ஒரு கிளை தான் மெக்சிகன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலையில வந்து Muslim பணியாளர்கள் என்ன செய்றாங்க, வேலை பார்க்கிறாங்க. அப்படி வேலை பார்க்கக்கூடிய நேரத்துல இவங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல 5 நேரம் தொழுவாங்க, உழு செய்வாங்க, சுத்தம் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிறாம அமைப்புல அதற்கு ஒரு சரியான ஏற்பாடு இல்லாமல் அவர்கள் பண்ணி வைத்திருந்தார்கள். இப்ப அந்த Muslim பணியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, நிறுவனத்தினுடைய அந்த மேனேஜர்கிட்ட போய் என்ன செய்றாங்க, ஒரு மனுவை கொடுக்கிறாங்க. அப்படி கொடுத்த மறு வினாடியே அடுத்த வாரமே இந்த Muslim பணியாளர்களுக்கு அந்த இடத்துல அந்த நிறுவனத்தினுடைய ஒரு ஓரத்துல வந்து அவர்கள் உழு செய்யறதுக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு பண்றாங்க. இதே போல அவங்க தொழுகிறதுக்கு, இபாதத்து பண்றதுக்கு ஒரு இடத்தை ஏற்பாடு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். ஏன் இப்படி பண்றாங்கன்னு சொன்னா, மருத்துவ வல்லுநர்கள், மனோவியல் வல்லுநர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஒவ்வொரு மனுஷனுடைய மனதிலும் சில ஆழ்மன நம்பிக்கைகள் இருக்கிறது, சில ஆழ்மன நம்பிக்கைகள் இருக்கிறது. அந்த நம்பிக்கைகளுக்கு வந்து நாம வடிகால் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் சுறுசுறுப்பாக செயல்பட மாட்டார்கள். ஒவ்வொரு மனுஷனும் என்ன செய்யறான், இந்த உலகத்துல வந்து கடவுளை நம்ப மறுக்கக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. ஆனா உலகத்துல கடவுளை நம்பி அதன் மூலமாக மனசுல சந்தோஷத்தை வரவழைத்துக் கொள்ளக்கூடிய மனிதர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில அவங்களுடைய ஆழ்மன நம்பிக்கைகளுக்கு வந்து ஒரு வடிகால் தேவை. சாதாரணமாக நம்ம சினிமாவில போய் உட்கார்ந்து 3 மணி நேரம் பாக்குறோம்னு சொன்னா தொடர்ந்து நாம பார்க்கறது கிடையாது. அதுல கூட என்ன செய்றாங்க, ஒரு இடைவேளை விடுறாங்க. அப்படி அதாவது நல்லா அது பொழுதுபோக்கு அம்சம் தான் இருந்தாலும் கூட தொடர்ந்து ஒரு மனுஷன் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தான்னு சொன்னா அவன் மென்டலி என்ன செஞ்சிருவான், அவன் வந்து பாதிக்கப்படுவான். அப்படிங்கிறதுக்காக வேண்டி இடைவேளை விடுறாங்களா இல்லையா? இந்த அமைப்புல வந்து காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு மனுஷன் வேலை பார்க்கிற பொழுது தொடர்ந்து வேலை பார்த்து கொண்டே இருந்தான் என்று சொன்னால் அவன் வந்து சரியான முறையில சுறுசுறுப்பாக எழ முடியாது. அதனால என்ன பண்றாங்க, இன்னைக்கு அலுவலகங்கள்ல பணியிடங்கள்ல இந்த ஆன்மீக பயிற்சிகளை உருவாக்கி அந்த தியானத்துக்கு வந்து ஒரு வழிவகைகளை என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இதன் மூலமாக உற்பத்தி திறன் கூட அதிகரிக்கிறது என்பதாக மனோவியல் வல்லுநர்கள் என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்படியெல்லாம் பணியிடங்கள்ல என்ன செய்யுது, எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் என்ன செய்யறோம், விஞ்ஞான பூர்வமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நம்முடைய வீடுகள்ல பார்த்தோம் என்று சொன்னால் இந்த கூட்டு பிரார்த்தனைகள், இந்த கூட்டாக சேர்ந்து ஜமாத்தாக தொழக்கூடிய அந்த தொழுகை விஷயம் வந்து பண்பாடு குறைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி நம்ம பார்க்கிறோம். எந்த வீட்லயாவது நல்லா நாம தொழுகிறோம், நிறைய தாடி வச்சிருக்கிறோம், மார்க்க விஷயங்கள்லாம் நாம படிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல வாழ்ந்தோம். இருந்தாலும் கூட வீட்டுல வந்து ஒட்டுமொத்தமாக மனைவி மக்களோடு சேர்ந்து தொழக்கூடிய ஒரு பக்குவம் நம்மிடத்துல வந்திருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. அது எப்படி அசரத்து வரும், அதை எப்படி முடியும், வெக்கமா இருக்குது அப்படி சில பேர் சொல்லலாம். ஒன்றாக சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட நமக்கு முடியுதா இல்லையா? எங்கேயாவது ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் மனைவி மக்களோட சேர்ந்து ஒன்றாக அமர்ந்து உணவருந்து நமக்கு என்ன செய்து முடிகிறது. இதே போல ஒன்றாக உட்கார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி அரட்டை அடிக்க நமக்கு என்ன செய்து முடிகிறதா இல்லையா? இதே போல ஒன்றாக அமர்ந்து சுற்றுலாக போகக்கூடிய, பிக்னிக்கு போகக்கூடிய அந்த இதுக்கெல்லாம் நமக்கு முடிகிறது. இது அல்லாமல் ஒன்றாக அமர்ந்து எந்த விஷயத்தை பார்க்க கூடாதோ, எப்படிப்பட்ட ஆபாசமான காட்சிகளை பார்க்க கூடாதோ அதை வந்து ஒன்றாக அமர்ந்து தொலைக்காட்சியிலே சினிமாவுல இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை ஒன்றாக அமர்ந்து பார்ப்பதற்கு முடிகிறது. ஆனால் ஒன்றாக சேர்ந்து உட்கார்ந்து ஜமாத்தாக தொழுவதற்கு நமக்கு முடியவில்லை. பிறகு எப்படி நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய இல்லங்கள்ல அமைதி வரும் என்பதை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான், இறைவனை தியானிப்பதன் வழியாகத்தான் நீங்க என்ன செய்ய முடியும், உங்களுடைய உள்ளம் அமைதி வரும். அந்த அடிப்படையில இறைவனோடு சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் இந்த திக்ருல்லா என்று சொல்லப்படக்கூடிய தியானத்தை நாம் என்ன செய்யணும், எடுத்துக்கிறோம். இது இறைவனோடு சம்பந்தப்பட்ட அந்த அமைதிக்கான Islam சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை. இரண்டாவதாக நம்முடைய மனதோடு சம்பந்தப்பட்ட அமைப்புல நிம்மதி வேண்டும் என்று சொன்னால் அதற்கு Islam வந்து ஒரு அருமையான ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறது. அதற்கு அரபியில வந்து ரினன் நப்ஸ் என்பதாக சொல்வார்கள். அதாவது போதும் என்ற அந்த மனத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய மனசுல போதும் என்ற அந்த மனத்தை நாம் உருவாக்கி கொண்டால் தான் இந்த உலகத்துல நாம் என்ன செய்ய முடியும், அமைதியாக வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும். ஆனாலும் கூட உலகத்திலே மனித மனநிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதிகமாக நாம வந்து பேராசைப்படக்கூடிய வகையில் தான் அல்லாஹ் வந்து இயற்கையாக நம்முடைய நப்சை வைத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஒரு மனுஷனுக்கு வந்து வயது ஏற ஏற, வயது கூட கூட ரெண்டு ஆசைகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரெண்டு ஆசை என்னன்னு சொன்னா நிறைய சம்பாதிக்க வேண்டும். வயசு கூட கூட ரெண்டு ஆசை அதிகமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அதில் முதல் கட்டமாக உள்ள அந்த விஷயம் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. இரண்டாவதாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து நீண்ட நாள் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் அப்படிங்கிற அமைப்புல இந்த ரெண்டு ஆசை என்ன செய்யும், வளர்ந்துகிட்டே இருக்கும் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிருக்கிறார். இந்த சாதாரணமா இந்த உலகத்துல பாருங்க, எனக்கு ஒரு சைக்கிள் முதல்ல ஆரம்பத்துல நான் நடையா நடந்துக்கு போய்கிட்டு இருப்பேன், என்கிட்ட வந்து ஒரு சைக்கிள் கூட இருக்கா.
ஆனா மனசு என்ன சொல்லும்? ஒரு சைக்கிள் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி என்ன செய்யும்? மனசு ஆசைப்படும். அந்த சம்பாரிச்சு ஒரு சைக்கிள் வந்துடும். இந்த சைக்கிளோட என்னுடைய அந்த ஆசை முடிந்து விடுமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. இந்த சைக்கிளை வந்து நாம மிதிக்க வேண்டியிருக்குதே, மிதிக்காம போகக்கூடிய அளவுக்கு ஒரு டூ வீலர் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அடுத்து டூ வீலர் மேல என்ன செய்யும்? ஒரு ஆசை வரும். டூ வீலர் கிடைச்சதுக்கு பின்னாடி ஆசை நிக்குமா என்று சொன்னால் அதற்கு பின்னாடி என்ன செய்யும்? ஒரு 4 சக்கர வாகனம் வந்தா நன்றாக இருக்கும் சொல்லி மனசு ஆசைப்படும். அது கிடைச்சதுக்கு பின்னாடியாவது இந்த மனசு சந்தோஷப்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. கீழே போய்க்கு இருந்தா எப்படி மேல பறக்கிற மாதிரி ஒரு ஹெலிகாப்டரோ அல்லது ஒரு விமானமோ கிடைத்தது என்று சொன்னால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி மனசு ஆசைப்படும். அந்த ஹெலிகாப்டரும் கிடைச்சிருங்க, அந்த விமானமும் கிடைச்சிரும். கிடைச்சதுக்கு பின்னாடியாவது இந்த ஆசை மட்டுப்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக மட்டுப்படாது. ஹெலிகாப்டரே இல்லாம பறவை எப்படி பறக்கிறதோ அது மாதிரி விமானமே இல்லாம நான் எப்படி பறக்கிறது, அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குதா அப்படிங்கிற அமைப்புல தான் நம்ம என்ன செய்யும், நம்முடைய மனசு ஆசைப்படும். ஆக இந்த ஆசை வந்து அதிகமாக பெருகி கொண்டே செல்லும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அல்ஹாக்கு முத்தகாசுரு ஹத்தா சுருத்துமுல் மக்காபிர். மண்ணறைகளை கபரை நீங்கள் சந்திக்கின்ற வரைக்கும் இந்த அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த ஆசை உங்களை வீணாக்கி விட்டது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்படியான அந்த தன்மையிலிருந்து நாம் விலக வேண்டும் என்று சொன்னால் Islam ஒரு அருமையான ஒரு வழியை நமக்கு சொல்லி காட்டுகிறது. என்ன வழி என்று சொன்னால், இந்த மனநிலையை, நம்முடைய மனநிலையை மாற்ற வேண்டும். அதாவது போதும் என்ற மனம் இருந்தால்தான் சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும். ஆனால் அந்த போதும் என்ற மனம் நம்மிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் Islam சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய சில நம்பிக்கைகள் அகல வேண்டும். இன்றைக்கு எல்லாத்துக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனுஷன்ட்டையும் என்ன ஒரு இதுன்னு சொன்னா, நிறைய செல்வம் இருந்தால், நிறைய பணங்காசுகள் இருந்தால் நமக்கு என்ன செய்யும், சந்தோஷம் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மன நிலை வந்து நம்முடைய ஆழ் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. அதை இது நாம கொஞ்சம் நாம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா இது சரியான ஒரு அனுமானம் கிடையாது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், லைசல் கினா அன் கஸ்ரத்தில் அருள். அதாவது அதிகமான செல்வத்தை நீங்க வச்சிருக்கிறது உண்மையிலேயே செல்வம் கிடையாது. வலாக்கின்னல் கினா கினன் நப்ஸ் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். போதும் என்ற மனசோடு இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் உண்மையான செல்வம். நம்முடைய கண்ணுல தெரிகிறதெல்லாம் செல்வம் கிடையாது. நம்ம கண்ணுல எதெல்லாம் பார்க்கிறோமோ இதெல்லாம் செல்வம் கிடையாது. நம்முடைய கல்வில இருக்கிறதா இல்லையா, போதும் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதா இல்லையா, இதுதான் உண்மையான செல்வம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இதை வந்து நடைமுறையிலே இன்றைக்கு பார்த்திருக்கிறோம். அதாவது அதிகமான பணம் இருந்துச்சுன்னு சொன்னா, அதிகமான காசு இருந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷம் இருக்கிறது என்று சொன்னால் உலகத்துல எத்தனையோ பெரிய பணக்காரர்கள் இருக்கிறார்கள், எல்லா பணக்காரரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர்கள் இந்த உலகத்துல என்ன செய்றாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சமீபத்துல ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்களாம். என்ன ஆராய்ச்சின்னு சொன்னா, இந்த லாட்டரியில பரிசு விழுதா இல்லையா, லாட்டரியில பரிசு விழக்கூடிய அந்த ஆட்களையா பிடிச்சு என்ன செய்யறாங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு அவங்கள போய் என்ன செய்யறாங்க, ஒரு டெஸ்ட் பண்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கை லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்புல என்ன செய்யறாங்கன்னா ஒரு டெஸ்ட் பண்றாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணி கடைசி முடிவுல என்ன புள்ளி விவரத்தை சொல்றாங்கன்னு சொன்னா, அதாவது அவங்க லாட்டரி விழுந்ததுக்கு முன்னாடி எந்த மனோநிலையில இருந்தாங்களோ அந்த நிலையில தான் இப்ப அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க, சந்தோஷம் இல்லாம இருந்துகிட்டு இருக்கிறாங்க. லாட்டரியில விழாத ஆட்கள் எப்படி சந்தோஷம் இல்லாம இருக்கிறாங்களோ அதே மாதிரியான அமைப்புல தான் லாட்டரியில பரிசு விழுந்தவங்களும் நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க என்பதாக அவர் சொல்லி காட்டுறாங்க. இதை விட ஒரு பெரிய அதிசயம் என்னவென்று சொன்னால், நியூயார்க்ல வந்து ஒரு மறுவாழ்வு மையம் இருக்கிறது. மறுவாழ்வு மையம் சொன்னா இந்த விதவைகளுக்கான மறுவாழ்வு மையம் அல்லது முதியோர்களுக்கான மறுவாழ்வு மையம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. எந்த மாதிரியான மறுவாழ்வு மையம் என்று சொன்னால், லாட்டரியில் பரிசு விழுந்தவர்களுக்கான ஒரு மறுவாழ்வு மையம் அங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிறது போது அதிகமான பரிசு விழுந்துருது, நிறைய பணம் கையில வந்துருது. வந்த உடனே ஒரு விதமான அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார். அதிர்ச்சிக்கு உள்ளாகி இந்த பணத்தை என்ன பண்றது அப்படிங்கிற அமைப்புல தெரியாம என்ன செய்றாங்க, முழிக்கிறாங்க. இப்ப ஏற்கனவே கையில நிறைய பணம் இருக்கிற சமயத்துல ஒரு மனுஷனுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு மனசு வருமா? வேலையை விட்டுறாங்க. விட்டதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து ஆடம்பரமாக செலவு பண்றாங்க. ஆடம்பரமா என்ன செய்றாங்க, செலவு பண்றாங்க. செலவு பண்ண பண்ண கல்லானாலும் என்ன செய்யும், அது ஒரு காலகட்டத்துல கரைஞ்சுதானே போகும். இப்ப எல்லா பணமும் என்ன செய்யுது, அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு போய் எல்லாம் இல்லாம போயிருது. இப்ப இல்லாம போற சமயத்துல பணத்துக்கு தட்டுப்பாடு வருது. இப்ப திரும்ப அவங்க வந்து இந்த உலகத்துல வாழணும்னு சொன்னா, சாப்பிடணும்னு சொன்னா, இதே போல வீடுல வசதியா வாழணும்னு சொன்னா பணம் என்ன செய்யும், தேவைப்படும். இப்ப தேவைப்படுற சமயத்துல மீண்டும் உழைக்கணுங்கிற அமைப்புல வந்து வர்ற சமயத்துல இவங்க வந்து சொகுசாக வாழ்ந்து விட்ட காரணத்தினால், ஆடம்பரமாக வாழ்ந்து விட்ட காரணத்தினாலே இப்ப வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு என்ன செய்யறது இல்ல, மனசு வர்றது இல்ல. அப்ப வேலை செய்யவும் முடியாது, உலகத்தை வாழவும் செய்யணும், என்ன பண்ணணும்னு தெரியாம அப்படியே மனசு குழம்பி மனநோய்க்கு உள்ளாகிறாங்க. இப்படி மனநோய்க்கு உள்ளான காரணத்தினாலே அந்த லாட்டரியில் பரிசு விழுந்தவர்களுக்கான ஒரு மறுவாழ்வு மையத்தை வந்து நியூயார்க்ல என்ன செய்றாங்க, நிறைய பேர் திறந்து வச்சிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் நாம சிந்திச்சு பார்க்கிற சமயத்துல நிறைய பணங்கள் இருப்பது வந்து உண்மையில வந்து சந்தோஷத்தை கொடுக்காது. அதை நாம என்ன செய்யணும், நம்முடைய மனோபாவத்தை என்ன செய்யணும், மாத்திக்கிறோம். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆடம்பரமான அந்த வாழ்க்கையை நம்ம குறைச்சிக்கணும். இன்னைக்கு சாதாரணமா நம்ம பாக்குறோம் சொன்னா ஒரு காலகட்டத்துலங்க இந்த ஷாப்பிங் போறது வந்து வாங்குறதுக்காக நம்ம என்ன செஞ்சோம், ஷாப்பிங் போய்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னு சொன்னா உள்ள போனதுக்காக நாம ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருக்கிறோமா இல்லையா? ஒரு காலகட்டத்துல வாங்குறதுக்காக ஷாப்பிங் போனோம். ஆனா இன்னைக்கு உள்ள நம்ம கூட ஒரு ஃப்ரெண்டோட போயிருப்போம், நண்பரோட போயிருப்போம். நமக்கு வாங்கணுங்கிற நோக்கம் இருக்காது. ஆனா அவன் வாங்கிட்டாங்கிற அமைப்புல வந்து நம்ம இடத்துல வந்து பண வசதி இருக்குதா இல்லையா அதையெல்லாம் பாக்குறது இல்ல. நாம என்ன செய்யறோம், போனதுக்காக வாங்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாத்தின் மீது ஆசை வைக்கிறோம். அதை வாங்கணும், இதை வாங்கணும், வீட்டுல அதை நிறைக்கணும், இதை நிறைக்கணும் அப்படிங்கிற அமைப்புல வந்து பல்வேறு விதமான ஆசைகளுக்கு உட்பட்டு நாம இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஷாப்பிங் மாலுக்கு நீங்க ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு நீங்க போறீங்கன்னு வைங்க, சாதாரண ஒரு பெரிய கடையில போய் முஸ்தபா சென்று இதே போல அனிபாச டெக்ஸ்டைல் மாதிரி ஒரு பெரிய கடையில போய் உள்ள நுழைஞ்சு ஒரு ட்ரெஸ் எடுக்காண்டி போற சமயத்துல அங்க இருக்கக்கூடிய எல்லா ஆடைகளும் எனக்கு வேணும் அப்படிங்கிற அமைப்புல மனசுல ஒரு நீயத்தை வச்சுக்கிட்டு ஒன்று ரெண்டு ஆடைகளை மாத்திரம் வாங்கி நாம வீட்டுக்கு திரும்பணும்னு சொன்னா நிம்மதி இருக்குமாங்க? எல்லாம் அங்க இருக்கக்கூடிய எல்லா ஆடைகளும் எனக்கு வேணும் வேணும் அப்படிங்கிற அமைப்புல மனசுல ஆசையை வச்சுக்கிட்டு நம்ம இடத்துல இருக்கக்கூடிய அந்த காசு குறையா இருக்குங்கிற அமைப்புல வந்து ஒரு ரெண்டு ஆடையை மட்டும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தோம்னா சந்தோஷம் இருக்காது. ஆனா அதே நேரத்துல நீங்க பெரிய ஷாப்பிங் மாலுக்கு நீங்க போக வேண்டிய தேவையில்லை. சாதாரண ஒரு கடையில போய் ஒரு 10 டிசைன் இருக்கக்கூடிய அந்த கடையில போய் நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு சட்டையை நீங்க வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுல போட்டீங்கன்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் வேற எதுல இருக்காது. இதை நாம என்ன செய்யணும், கொஞ்சம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். லண்டன்ல வந்து ஒரு சமயத்துல இந்த ஒரு பல்பொருள் அங்காடி வந்து ஒரு ஆள் துறக்கிறார். அப்படி துறக்கிற சமயத்துல இந்த பெர்னாட் ஷா, அந்த நேரத்துல வாழ்ந்த அறிஞர் பெர்னாட் ஷாவை வந்து அந்த பல்பொருள் அங்காடியை துறக்கிறதுக்காக வேண்டி அழைச்சிட்டு போறாரு. அதனுடைய உரிமையாளர் தெரிஞ்சவருங்கிற அமைப்புல இவர் பெரும்பதி ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார் பெர்னாட் ஷா. இருந்தாலும் நண்பருங்கிற அமைப்புல என்ன செய்றாரு, அந்த பல்பொருள் அங்காடியை திறந்து வைக்கிறதுக்காக என்ன செய்றாரு, போறார். போய் திறந்து வச்சிடுறார். திறந்து வச்சு முடிஞ்சதுக்கு பின்னாடி பெரிய அறிஞர் வந்திருக்கிறார் அப்படிங்கிற அமைப்புல வந்து நிருபர்கள் என்ன செய்றாங்க, இந்த கடையை நீங்க ஓபன் பண்ணி வச்சிருக்கிறீங்க, இந்த பல்பொருள் அங்காடியை திறந்து வச்சிருக்கீங்க, நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப கேட்டதுக்கு அவர் சுருக்கமா சொல்றாரு, எனக்கு இந்த உலகத்துல என்ன பொருட்கள் எல்லாம் தேவையில்லாமல் இருக்கிறதோ அந்த பொருட்கள் எல்லாம் எங்க இருக்குதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகத்துல எதெல்லாம் தேவையில்லையோ அந்த பொருட்கள் எங்க இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி அவர் சொல்றார். இப்படி பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க சமயத்துல சாமானியப்பட்ட நாம வந்து இந்த வார புது உறவு என்ன, இந்த வார புது உறவு என்ன, எதை வாங்குறது அப்படிங்கிற அமைப்பை என்ன செய்றோம், நாம அலைமோதி கொண்டிருக்கிறோம். இதை நாம என்ன செய்றோம், சரி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். மூன்றாவதாக போதும் என்ற அந்த மனம் வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்துல வந்து இறைவன் விதி என்ற அமைப்புல சில ஏற்பாட்டை ஒவ்வொரு மனுஷனுக்கு அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறான்.